வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கடலை பொரியவரை பலகணி கழை நுகர் கடின குடவுதர விபரீத கரட தடமும் மத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா மகபதி தருசுதை குரமினொடிருவரும் மருவு சரசவித மணவாளா. அடல சுரர்கள் குலம் முழுதும் அடிய உயர் அமரர் சிறையை விடு எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடு அரஹர சரவண பவலோலா. படல உடுபதியை இதழி அணி ஷடில பசுபதி வரநதி அழகான பழனி மலையருள் செய் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே. பழனி மலையருள் செய் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே. பழனி மலையில் வரு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.